கடந்த சில வாரங்களாவே ட்ரெண்டில் இருக்கக்கூடிய பல விஷயங்கள்ல ஒன்று தான் இந்த ஜோஹோ மெயில். நம்முடைய அமைச்சர் அமித்ஷா அவர்கள் அவருடைய எக்ஸ் தளத்தில் ஒரு பதிவு போட்டிருந்தாரு. ஸோ நான் வந்துட்டு ஜோஹோ மெயிலுக்கு மாறிட்டேன், நீங்கள் எல்லாருமே மாறிடுங்க அப்படின்ற மாதிரி ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருந்தாரு. ஸோ இந்தியாவில் சுதேசியோடைய ஒரு ஆரம்பமாக, ஸோ இந்தியாவில் நாட்டுக்குள்ளே தயாரிக்கக்கூடிய அப்ளிகேஷன்ஸை எல்லாரும் இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ண ஆரம்பிங்க, இந்தியாவில் ஒரு இண்டிஜினஸ் ஈகோ சிஸ்டமை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு புஷ்னால தான் இந்த ஜோஹோ அப்படின்ற இந்த கார்பரேஷனோட அப்ளிகேஷன்ஸ் பலவும் இப்போ ட்ரெண்டில் போய்கிட்டு இருக்கு. ஸோ அரட்டைங்கிற ஆப்லேருந்து இப்போ ஜோஹோ மெயில் எல்லாமே வந்துட்டு ட்ரெண்டில் போய்கிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இப்போ சமீபத்தில் கிடைச்ச இன்னொரு இன்ஃபர்மேஷன் படி மத்திய அரசாங்கத்துடைய ஒரு பன்னெண்டு லட்சம் ஊழியர்களுடைய டேட்டாவுமே வந்துட்டு ஜோஹோ மெயிலுக்கு மாற்றப்பட்டிருக்கு, ஜோஹோ பிளாட்ஃபார்முக்கு மைக்ரேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கவர்மெண்ட்டு அவங்க ஒட்டுமொத்தமாகவே வந்துட்டு இந்த சுதேசிக்கு மாற ஆரம்பிச்சிட்டாங்க. அதே மாதிரி பொதுமக்களும் வந்துட்டு மாற்ற ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஜோஹோ மெயில் அப்படின்னு எடுத்துக்கிறோம்னா இதில் என்னென்னலாம் பண்ண முடியும் அப்படின்னு கேட்குறீங்கன்னா, இப்போ இருக்கக்கூடிய இந்த ஜிமெயில் மாதிரியும் அவுட்லுக் மாதிரியும் அந்த மெயில் பிளாட்ஃபார்மில் இருக்கக்கூடிய பல ஃபீச்சர்ஸுமே வந்துட்டு இதுலேயே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதோடைய சிறப்பம்சங்கள் அப்படின்னு பார்க்குறோம்னா ஃபஸ்ட்டு ப்ரைவசி பேஸ்ட் அப்படிங்கிறாங்க. அதாவது டேட்டா ப்ரைவசி அப்படிங்கிறத தான் வந்துட்டு முதல் குறிக்கோளாக வச்சுருக்காங்க. ஸோ டேட்டாவை தேர்ட் பார்ட்டிஸ்க்கு கொடுத்து இந்த ஆடுக்காக விற்கிறது இதெல்லாம் வந்துட்டு நாங்கள் பண்ணுறது இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக ஒரு ஆட் ஃப்ரீ மெயில் பிளாட்ஃபார்ம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இதுதான் டேட்டாவை கொடுக்காததுனால ஸோ எந்த விதமான விளம்பரங்களும் வராமல் இப்போ இருக்கக்கூடிய ஆப்ஸுகளுக்கெல்லாம் மாற்றா ஒரு ad free mail environment use பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஆஸ் யூஷுவல் ஜிமெயில் போலவே பர்சனல் மெயிலும் யூஸ் பண்ணிக்கலாம், பிஸ்னஸ் மெயிலும் யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி கேலண்டர், கான்டாக்ட்ஸ் போன்ற மற்ற இந்த எக்ஸ்டென்ஷன்ஸுமே வந்துட்டு ஆட் ஆன் பண்ணி யூஸ் பண்ணிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இருக்கக்கூடிய மற்ற இந்த மெயில் பிளாட்ஃபார்ம்ஸ் போலவே வெப்லையும் யூஸ் பண்ணிக்கலாம், மொபைல்லையும் யூஸ் பண்ணிக்கலாம், எஸ்எம்டிபி ஆக்சஸ்லையும் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ நீங்கள் கரண்ட்டாக ஜிமெயிலோ இல்லை அவுட்லுக்கோ இல்லை வேறு எந்த மெயில் பிளாட்ஃபார்ம் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாலும் நீங்கள் ஜோஹோ மெயிலுக்கு ஷிஃப்ட் ஆகணும், மைக்ரேட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இதோடைய முதல் ஸ்டெப்பாக ஜோஹோ மெயிலில் ஃபஸ்ட்டு ஒரு அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணி நம்ம ஃபஸ்ட்டு லாகின் பண்ணணும். ஸோ ஜோஹோ மெயில் அப்படின்னு நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ப்ரௌசரில் டைப் பண்ணாலே நமக்கு வரக்கூடிய அந்த ஆப்ஷன்லேருந்து உள்ளே போயிட்டு உங்களுக்கு பிஸ்னஸ் இமெயில் வேணுமா, பர்சனல் இமெயில் வேணுமா அப்படிங்கிறத சூஸ் பண்ணிவிட்டு உங்களுடைய யூசர் நேம் பாஸ்வேர்ட் கொடுக்கணும். அப்புறம் ஃபர்ஸ்ட் நேம் லாஸ்ட் நேம் கொடுத்து உங்கள் ஃபோன் நம்பரை கொடுத்து அந்த ஓடிபி வெரிஃபை பண்ணி ஜோஹோ மெயில் அக்கௌண்ட் வந்துட்டு கிரியேட் ஆகிடும். ஸோ அடுத்த ஸ்டெப்பாக இப்போ நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய மெயில் பிளாட்ஃபார்ம், அதாவது ஜிமெயிலாக இருக்கட்டும் இல்லை அவுட்லுக்காக இருக்கட்டும், இதை வந்துட்டு சிங்க் பண்ணணும் இல்லையா? அதுக்காக என்ன ஸ்டெப் பண்ணணும்னா இப்போ கூகுள் மெயிலில் ஜிமெயிலில் சைன்இன் பண்ணிவிட்டு அதில் செட்டிங்ஸில் போயிட்டு ஆல் சி ஆல் செட்டிங்ஸ் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா forwarding and pop or I MAP அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஆப்ஷன் ஒன்று கேட்கும். ஸோ அதில் போயிட்டு கொடுத்தீங்கன்னா ஐமேப் அப்படிங்கிறத எனேபிள் பண்ணணும். ஸோ இந்த ஐமேப் எனேபிள் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த ஜோஹோ மெயிலுக்கு உங்கள் ஜிமெயில் இருக்கக்கூடிய டேட்டாவை ஆக்சஸ் பண்ணுறதுக்கான அந்த பெர்மிஷன் ஆனது கிடைக்கும். ஸோ அதுக்கு அடுத்த ஸ்டெப்பாக இப்போ ஜோஹோ மெயிலுடைய செட்டிங்ஸில் போயிட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணீங்க அப்படின்னா இம்போர்ட் ஆர் எக்ஸ்போர்ட் இமெயில்ஸ் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதில் இருக்கக்கூடிய இந்த மைக்ரேஷன் விசார்ட் ஆப்ஷனை யூஸ் பண்ணி உங்களால் உங்களுடைய மெயில்ஸ் ஆகட்டும், இல்லை கான்டாக்ட்ஸ் ஆகட்டும், இல்லை கேலண்டர் ஆகட்டும், இல்லை ஜிமெயிலில் இருக்கக்கூடிய எல்லா ஃபீச்சர்ஸையும் அப்படியே இப்போ ஜோஹோ மெயிலில் உங்களால் இம்போர்ட் பண்ணிக்க முடியும். ஸோ இந்த ஸ்டெப்ஸ் மூலியமாக ஆல்ரெடி இப்போ நீங்கள் ஜிமெயிலோ இல்லை வேறு எந்த இது யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களோ அதுலேருந்து இருக்கக்கூடிய டேட்டா எல்லாத்தையுமே இப்போ ஜோஹோ மெயிலுக்கு இம்போர்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்க முடியும். ஸோ இனிமேல் ஃபியூச்சரில் வரக்கூடிய மெயில்ஸையும், ஸோ ஜிமெயிலையாக இருக்கட்டும் இல்லை வேறு எதுலையாக இருக்கட்டும், உங்களுக்கு ஜோஹோக்கு ரீடைரக்ட் பண்ணணும் அப்படின்னா இதுக்கு இன்னொரு ஃபீச்சர் ஒன்று எனேபிள் பண்ணணும். ஸோ அதுக்கு உங்களுடைய மெயில் பிளாட்ஃபார்மில் செட்டிங்ஸில் போயிட்டு இமெயில் ஃபார்வர்டிங் அப்படிங்கிற அந்த ஆப்ஷன் எனேபிள் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஃபியூச்சரில் வரக்கூடிய எல்லா இமெயில்ஸுமே உங்களுடைய புது அக்கௌண்ட்டுக்கு ஃபார்வர்ட் ஆகிடும். ஸோ இந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் பண்ணுறது மூலியமா நீங்கள் உங்களுடைய மெயில் ஃபார்மேட்டை எந்த பிளாட்ஃபார்மில் வச்சிருந்தாலுமே ஜோஹோ மெயிலுக்கு மைக்ரேட் பண்ணிக்க முடியும். ஸோ இந்தியாவில் கவர்மெண்ட்லேருந்து வேறு பெரிய ஆர்கனைசேஷன்ஸ் எல்லாருமே வந்துட்டு ஜோஹோ மெயிலுக்கு மாற ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நீங்கள் எப்போ மாற போறீங்க அப்படிங்கிறதையும், நீங்கள் மாற ஐடியாவில் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக யூஸ் பண்ணி பார்த்துட்டு எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.